நேரமும் பல நாட்கள் உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு தந்து, ஒத்துழைப்பு கொடுத்துட்டா போதுமா? நான் அங்கிருந்து நான் ஒத்துழைப்பு தான் கொடுக்குறேன், தலைவரும் தான் கொடுக்குறாரு, எல்லாரும் தான் கொடுக்குறோம். துட்டு துட்டு துட்டு. இந்த துட்டை கொடுத்தது, ஒத்துழைப்பும் கொடுத்தது யாரு? வைத்தி. எங்கப்பா வைத்தி? ம். ஆமா, துட்டு மூணு எழுத்து, வைத்தியம் மூணு எழுத்த. வைத்திய இன்னும் நிறைய பாக்கி இருக்குதான். ஸ்டாலின் இப்படி கண்ணை காட்டுறார். அதில் தான் நீ தான் அடைக்கணும். என்ன? ஆமாம், அங்கே வைத்தி, செந்தில், இன்னும் பல மாவட்ட செயலாளர்கள், எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து இந்த ஏன்னா நிறைய செலவாயிடுது.